வணக்கம். இன்றைய புக் பேக் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கான பாடம் பாறை மற்றும் மண், புவியியல், சமூக அறிவியல், கிளாஸ் எயிட். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கீழ்கண்டவற்றுள் எது பாறைக்கோளம் என அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் இ நிலக்கோளம். உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள்? ஆப்ஷன் இ டிசம்பர் ஐந்து. உயிரின படிமங்கள் டேஷ் பாறைகளில் காணப்படுகின்றன. ஆப்ஷன் ஆ படிவுப் பாறைகள். மண்ணின் மேல் நிலை அடுக்கு? ஆப்ஷன் ஆ கரிம மண் அடுக்கு. பருத்தி வளர ஏற்ற மண்? ஆப்ஷன் ஆ கரிசல் மண். மண்ணின் முக்கிய கூறு? ஆப்ஷன் ஆ கனிமங்கள். கீழ்கண்டவற்றில் எவ்வகை மண் பரவலாகவும் அதிக வளமுள்ளதாகவும் உள்ளது? ஆப்ஷன் ஆ வண்டல் மண். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாறைகளை பற்றிய அறிவியல் சார்ந்த படிப்பு பாறையியல். செம்மண் தினைப்பயிர்கள் விளைவிப்பதற்கு ஏற்றதாகும். புவியின் தோல் என்று மண் அழைக்கப்படுகிறது. உருமாறிய பாறைகளின் ஒரு வகையான வெள்ளை பளிங்கு பாறை தாஜ்மஹால் கட்ட பயன்படுத்தப்பட்டது. தீப்பாறை முதன்மை பாறை என்று அழைக்கப்படுகிறது. சரியா தவறா என குறிப்பிடுக. தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் என்று அழைக்கப்படுகிறது. சரி. களிப்பாறையிலிருந்து பலகைக்கல் உருவாகிறது. தவறு. செம்மண் சுவருதல் செயல்முறைகளில் உருவாகிறது. தவறு. இயற்கை மணலுக்கு மாற்றாக கட்டுமான பணிகளுக்கு செயற்கை மணல் பயன்படுகிறது. சரி. படிவ பாறைகளை சுற்றி எரிமலைகள் காணப்படுகின்றன. தவறு. பொருத்துக. கிரானைட் அடியாழ பாறைகள், மண் அடுக்கு அடிப்பாறை, பாரன் தீவு செயல்படும் எரிமலை, மண் வள பாதுகாப்பு பட்டை பயிரிடல் வேளாண்மை. ஆப்ஷன் ஆ இரண்டு ஒன்று நான்கு மூன்று. பசால்ட் கருங்கல், வெளிப்புற தீப்பாறைகள், சுண்ணாம்பு பாறை படிவு பாறைகள், நிலக்கரி ஆந்த்ரசைட், ஜெனிஸ் நைஸ் உருமாறிய பாறைகள். ஆப்ஷன் ஆ இரண்டு நான்கு ஒன்று மூன்று. கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து தவறான விடையை தேர்வு செய்க. தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் என்று அழைக்கப்படுகிறது. பாறைகள் சிதைவடைவதால் மண் உருவாகிறது. படிவு பாறைகள் கடினமான தன்மை கொண்டவை. தக்கான பீடபூமி பகுதிகள் தீப்பாறைகளால் உருவானவை. தவறான விடை படிவு பாறைகள் கடினமான தன்மை கொண்டவை.
மண் அரிப்பு மண் வளத்தை குறைக்கிறது. இயக்க உருமாற்றம் அதிக வெப்பத்தினால் உருவாகிறது. மண் ஒரு புதுப்பிக்கக்கூடிய வளம். இலை மக்குகள் மேல்மட்ட மண்ணின் ஒரு பகுதியாகும். தவறான விடை இயக்க உருமாற்றம் அதிக வெப்பத்தினால் உருவாகிறது. கொடுக்கப்பட்ட கூற்றுகளை ஆராய்ந்து சரியான கூற்றை கண்டுபிடித்து சரியான விடையை தேர் தேர்ந்தெடுத்து எழுதுக. கூற்று ஒன்று, படிவு பாறைகள் பல்வேறு அடுக்குகளை கொண்டவை. கூற்று இரண்டு, படிவு பாறைகள் பல்வேறு காலங்களில் உருவானவை. ஆப்ஷன் ஆ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி, ஆனால் கூற்று இரண்டானது கூற்று ஒன்றுக்கு சரியான விளக்கம். எட்டாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.